அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து Sahaja Ardha Malasana. சகஜ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இல்லை ஒரிஜினலாக அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அர்த்தம்னா பாதி, மாலாசனானா அது வந்து கார்லாண்ட் போஸ் அப்படின்னு வந்து நம்ம இங்கிலீஷில் வந்து சொல்கிறோம். இதுக்கு இங்கிலீஷ் பெயரில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா spontaneous flowing of half squat. Half squat, பாதி ஸ்குவாட் பண்ணுறோம் இல்லையா, அதை மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம Sahaja Ardha Malasana எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள். ஃபஸ்ட்டு அர்த்த மாலாசனம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, கால் இப்படி மடக்கி வச்சுருப்போம். இதில் வந்து ஒரு கால் வந்து இப்படி தள்ளி வைக்கிறோம், இன்னொரு கால் வந்து இப்படி நீட்டி வைக்கிறோம். நல்லா கால் வந்து கீழே அப்படியே பதியணும், பாதம் வந்து பதியணும். இதில் வந்து இந்த இடது காலில் வந்து குதிக்கால் வந்து கீழே பதியணும். சப்போஸ் உங்களுக்கு ஃபுல்லாக பதிய வரலன்னா நீங்கள் வந்து இப்படி தூக்கியுமே வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் பேலன்ஸ் வந்து கிடைக்கணும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து நமஸ்கார முத்ரா இப்படி வச்சுக்கலாம். இதில் ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே காலை மாற்றலாம். வலது காலை மடிச்சுக்கோங்க, இடது காலை வந்து இப்படி நீட்டிக்கோங்க. கால் பதிய வைக்க வந்துச்சுன்னா பதிய வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இங்கே நம்ம நமஸ்காரம் வைக்கிறோம். நமஸ்காரமும் வைக்க முடியலன்னா கை வந்து இங்கே கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு நீங்கள் வந்து பயிற்சி செய்யலாம். உங்களுக்கு நல்லா வைக்க வைக்க பேலன்ஸ் கிடச்சிச்சுன்னா கை எடுத்து இப்படி வச்சிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்களை நீட்டி தண்டாசனால இருக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த பயிற்சி வந்து பத்த கோணாசனா, அதாவது நம்ம பட்டர்ஃப்ளை சொல்கிறோம் இல்லையா, அந்த இது பண்ணலாம். உங்களை கால்களை ரெண்டும் சேர்த்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு கைகளை இப்படி கோத்துக்கலாம். கோத்துட்டு கால் நல்லா உள்ளே எவ்வளோ தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தள்ளணும். தள்ளிட்டு நல்லா நிமிர்ந்துட்டு இப்படி வந்து நீங்கள் ஆட்டணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும், இந்த கால் வந்து மடங்கி வருது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அர்த்தமலாசனம் ஒரு கால் மடங்கி இருக்கும், ஒரு கால் நீட்டி இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த இடத்துல இந்த கிராயின் ஏரியா சொல்லுவாங்க, அந்த மசில்ஸ் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். இது வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து நம்ம ஹிப்புக்கும் லெக்குக்கும் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். இதில் இப்படி வந்து நம்ம ஆட்டிட்டையும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே இந்த மாதிரி ஸ்டே பண்ணுறோம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா முன்னாடியும் குனியலாம். இந்த மாதிரி நிறைய வந்து வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்படியே மாற்றிக்கலாம். இதில் அப்படியே ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஆசனாக்கு போயிடலாம். Sahaja Ardha Malasana. ஃபர்ஸ்ட் நம்ம அர்த்த மாலாசனா எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் வைக்க போகிறோம். ஒரு கால் மடக்கி வச்சுக்கோங்க, ஒரு கால் நீட்டி வச்சுக்கோங்க. குதிக்கால் கீழே வச்சுருந்தா நல்லது, வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இடது கையை, இடது கால் மடக்கிறதுனால இடது கையை வந்து நம்ம இப்படி கீழே வைக்கிறோம். கீழே வச்சுட்டு வலது கையால் இந்த வலது காலை வந்து இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு இப்படி வைக்கணும். இந்த கால் வந்து நல்லா இப்படி விரிஞ்சு இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. இப்படி நேராக இருக்கிறதுக்கு பதில் இந்த கால் நல்லா விரிஞ்சு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த எல்போ வந்து இப்படி கீழே வைக்க முடியலன்னா இப்படி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. வைக்க முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப இப்படி கீழே போயிட்டு இப்படி வைக்க முடியலன்னா இப்படி வச்சுக்கலாம். நான் இப்போ இப்படியே வைக்கிறேன். கைகள் இப்படி பிடிச்சிக்கலாம், இப்படி இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி தான் இப்போ வலது காலை மடக்கிக்கிறோம், இடது காலை வந்து நம்ம நீட்டுறோம். நல்ல கால் வந்து நல்லா இந்த பக்கம் இப்படி விரியணும். உங்களோட பாதத்தை வந்து நீங்கள் சைடில் இப்படி வச்சுருந்தா தான் அந்த மாதிரி உங்களுக்கு பொசிஷன் வரும். இப்போ வலது கை எல்போ அப்படி கீழே வச்சிடலாம். இடது கையை வந்து இந்த இடது கால் கிட்ட இந்த ஆங்கிள் சொல்லுவாங்க, அதுக்கிட்ட பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இங்கே வருதுன்னா இங்கே வச்சுக்கோங்க. நல்லா இப்படி பண்ணிட்டு இடது பக்கமாக பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம இடது பக்கம் வலது பக்கம் பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து நம்ம காலுக்கு கொஞ்சம் வலிக்கிறதுனால வந்து நம்ம காலை அப்படி நீட்டி தளர்த்திக்கிட்டா சரியாயிடும். இப்போது நமக்கு அந்த மாதிரி கால் மடக்கும் போது இந்த இடத்துல வலிக்கும். இந்த முட்டிக்கு இந்த அந்த சைடில் வந்து வலிக்கும். ரெண்டு முட்டிக்கு கீழே சைடில் இல்லைன்னா முட்டி வலிக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது காலை நீட்டிட்டு இந்த மாதிரி ஆட்டி விட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா சரியாயிடும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது Sahaja Ardha Malasana.
சகஜ அர்த்த மாலாசனாவோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக வந்து இந்த பயிற்சி ஆசனம் செஞ்சுட்டா தான் உங்களுக்கு இதுவாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து லெக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ணும் போது உங்களுக்கு வந்து அந்த மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிடும், ஸ்ட்ரெச் ஆகும், காலுக்கு வந்து நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அப்போ வந்து பார்க்கும்போது அந்த ஆசனா வந்து கரெக்டான போஸ்டர் வந்து உங்களுக்கு வந்துடும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கை இப்போ வந்து நம்ம கீழே வைக்கிறதுக்கு நம்ம சொல்லியிருப்போம். நம்ம அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கை இந்த எல்போ பகுதி கீழே வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, அது வந்து நம்ம கைகள் மட்டும் அப்படியே வச்சுட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து செய்யுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இப்போ நம்ம ஆக்சுவல் போஸ்டர் வந்து எப்படி வரணும்னு வந்து நம்ம செஞ்சு காமிச்சாச்சு. இது வரத்துக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படியே ஃபுல்லாக வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பண்ண வேண்டாம். உங்கள் கம்ஃபர்ட் லெவல் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த போஸ்டர் வந்து உங்களுக்கு வந்துடும். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த பெல்விக் ரீஜன் சொல்லுவாங்க, இடுப்பு பகுதிக்கு கீழே இருக்கிறது வந்து நல்லாவே வந்து வைட் ஆகும். ஸோ வந்து இந்த பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது, ஆண்களுக்கும் வந்து நல்லது. ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் வந்து எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட லேடிஸ் பார்த்தீங்கன்னா அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து இந்த ஆசனம் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.